எனவே நாம் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன? காங்கிரஸ் கட்சி அதனுடைய முதன்மையான தலைவர்கள் எந்த கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள்? இது நாள் வரை அவர்கள் எதற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள்? இவைகளை பற்றியெல்லாம் நன்றாக நம்முடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகங்களையும் நீங்கள் படித்தால் ஒரு காலத்திலும் காங்கிரசிற்கு பின்னடைவு வராது என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் கடவுள் மறுப்பு இயக்கமா? காங்கிரஸ் இந்து மதத்திற்கு எதிரான இயக்கமா? காங்கிரஸ் சிறுபான்மை மதங்களை ஆதரித்து பெரும்பான்மை மதங்களை எதிர்க்கிற இயக்கமா? இதே போல ஏராளமான கேள்விகளை நாம் முன்வைக்கலாம். ஏனென்று சொன்னால் மத சார்பின்மை என்கின்ற கருத்தே நம்முடைய பல தோழர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாம் ஒரு மதத்தை சார்ந்திருக்கிறோம், அதன் பிறகு மத சார்பின்மை என்றால் என்ன பொருள் என்று என்னிடம் பலர் கேட்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே சிறுபான்மை மக்களை ஆதரித்து பேசுகிறீர்களே, பெரும்பான்மை மக்களுடைய வாக்கு உங்களுக்கு வேண்டாமா என்று பல பேர் கேட்டிருக்கிறார்கள். ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு நாம் சென்றிருந்தால் என்ன, ஏன் நாம் செல்லவில்லை? எப்பொழுதுமே டெல்லி தலைமை இதை போன்ற தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள் என்று பலர் சொல்லுகிறார்கள். நான் வந்து பெரும்பான்மை மக்கள் இப்படி சொல்வதாக சொல்லவில்லை, சிலர் இதை போன்ற கருத்துக்களை மையமாக வைத்திருக்கிறார்கள். அது தவறு. உலகத்திலேயே காங்கிரஸ் கட்சியை போல ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு கொள்கையையும் விவாதித்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் அகில உலகில் பொது உடைமை கட்சிக்கு கூட அந்த வாய்ப்பு கிடையாது. பொது உடைமை கட்சிகளில் நிறைய பேசுவார்கள், விவாதிப்பார்கள். ஆனால் கட்சி தலைமை விரும்பாதவற்றை அவர்கள் பேச மாட்டார்கள். காங்கிரஸ் அப்படி அல்ல. மகாத்மா காந்தி விரும்பாதவற்றை, ஜவஹர்லால் நேரு விரும்பாதவற்றை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் பல முறை பேசி, பல விவாதங்களை நடத்தி, வாக்கெடுப்பை நடத்தி, தங்களுடைய தன்னிச்சையான சுயேச்சையான கொள்கைகளை பல முறை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றியிருக்கிறது.
ஒன்றை நான் சொல்லுகிறேன், காங்கிரஸ் என்றால் காந்தி, காந்தி என்றால் காங்கிரஸ். இப்படித்தான் ஆங்கிலேயர்கள் புரிந்து கொண்டார்கள், இப்படித்தான் இந்தியர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் நண்பர்களே, ஒரு முறை காந்தி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்தினார். பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். நிறுத்திவிட்டு ஹரிஜன் பத்திரிகையிலே அவர் எழுதினார், சீதாராமையா வெற்றி பெற்றால் அது என்னுடைய வெற்றி, அவர் தோல்வி அடைந்தால் அது என்னுடைய தோல்வி.
ஹலோ. ஆ ஆ இந்த வெளில வந்து
ஏறக்குறைய இறுதி நிலைக்கு மகாத்மா காந்தி வந்திருந்தார்.
ஆமாம், ஊருக்கு தான் மகாலட்சுமி.
அவ்வளவு பெரிய ஞானி.
என்ன
ஆனால் நண்பர்களே, என்னவாயிற்று?
ஊருக்கு வந்தேன், மகாலட்சுமியில் வேலை வெளியே
வாக்களிப்பதற்கு முன்பாக அனைவரும் வந்து மகாத்மா காந்தியை குனிந்து கும்பிட்டார்கள், வணக்கம் செலுத்தினார்கள், அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
போயிட்டியா?
ஆனால் முடிவு என்னவாயிற்று என்றால், காந்தி ஆதரித்த வேட்பாளர் தோற்று போனார், எதிர்த்து நின்ற சுபாஷ் சந்திர போஸ் வெற்றி பெற்றார்.
வீட்டுக்கு போயிட்டியா? சரி.
இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, சுயேட்சையாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு, இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கு உண்டு. இங்கதான் ஒரு நூலிழை வித்தியாசம் இருக்கிறது. சுயேட்சையாக ஆரோக்கியமாக சிந்திப்பது என்பது வேறு, சுயேட்சையாக ஆரோக்கியமற்று சிந்திப்பது என்பது வேறு. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நானும் சிந்திக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஆரோக்கியமற்று கொள்கைகளுக்கு எதிராக பேசினால் அது ஏற்புடையதல்ல. கூட்டணியை பற்றி கூட என்னுடைய கருத்து அதுதான். இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு மாநில கட்சிகளோடு போட்டியிட்டிருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது, அவர்களிடம் தோல்வி அடைந்திருக்கிறது, பல நேரங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. இவ்வளவு இருந்தும் கூட அரசியல் காரணங்களுக்காக நாம் கூட்டணி சேர்கிற பொழுது பல நண்பர்கள் பழையவற்றையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தப்பு. கட்சி தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அது முடிவு செய்வதற்கு முன்பு உங்களுடைய கருத்தை நீங்கள் ஆவேசமாக சொல்லலாம், அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம், உங்களுக்கு அந்த உரிமை உண்டு.
ஆனால் அதன் பிறகு பெரும்பான்மை கருத்து என்று ஒன்று வந்த பிறகு அதை பற்றி விமர்சிப்பதோ அதற்கு எதிராக செயல்படுவதோ பழைய நினைவுகளை நினைத்து பார்த்து சமூக வலைதளங்களில் எழுதுவதோ ஒரு ஆரோக்கியமான அரசியல் கட்சிக்கு ஏற்புடையது அல்ல என்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் ஏதோ தமிழ்நாட்டுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் இந்தியாவிற்காகவும் சொல்லுகிறேன். ஒன்றை நீங்க நினைச்சு பாருங்க, லிபரலைசேஷன் தாராளமயமாக்கலை கொண்டு வந்தது நாம். தாராளமயமாக்கலை எதிர்த்தவர்கள் யார்? பொது உடைமை கட்சிக்காரர்கள். அணு ஆயுத ஒப்பந்தத்தை கொண்டு வந்தது நாம். அதை எதிர்த்த அமைச்சரவையிலிருந்து வெளியேறியவர்கள் யார்? பொது உடைமை கட்சிக்காரர்கள். ஆனால் இன்றைக்கு நாம் இரண்டு கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறோம் தேர்தலில். இப்பொழுது போய் நாம் அதை பேசலாமா அல்லது அவர்கள் தான் அதை பேசலாமா? ரெண்டு பேரும் பேசக்கூடாது. ஏன்னா அன்றைய சூழல்ல தனி மனித விருப்பங்களுக்கு ஏற்ப அதை நாம் செய்யவில்லை, அவரவர்கள் கட்சியினுடைய கொள்கையாக அதை பார்த்தோம்.